என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையின் அந்த இடத்தில் பேச வருகிறேன். நீ யாரிடமும் வெளிப்படையாகச் சொல்ல முடியாமல் 10 வருடங்களாக உன் தோள்களில் சுமந்து கொண்டிருக்கும் இடத்தில். அது கடன் சுமை. ஒரு வருடம், 2 வருடம் அல்ல, பல ஆண்டுகள். ஒவ்வொரு மாதமும் கணக்குகள், ஒவ்வொரு நாளும் பதற்றம், ஒவ்வொரு இரவும் எப்படி முடியும் என்ற கேள்வி. அந்த வலியை நான் அறிவேன். நீ இந்த நிலைக்கு விளையாட்டாக வந்தவன் அல்ல. நீ உழைக்காதவன் அல்ல. நீ பொறுப்பில்லாதவன் அல்ல. குடும்பத்திற்காக, தேவைகளுக்காக, சில நேரங்களில் அவசரத்திற்காக, சில நேரங்களில் தவறான ஆலோசனைகளால் இந்த சுமை உன் வாழ்க்கைக்குள் வந்தது. ஆனால் என் பிள்ளையே, கடன் உன் அடையாளம் அல்ல. அது உன் வாழ்க்கையின் ஒரு நீண்ட பருவம் மட்டும். 10 வருடங்கள். நீ எத்தனை முறை இது எப்போது முடியும், என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று என்னிடம் கேட்டிருக்கிறாய். சில நேரங்களில் நீ ஜெபிக்க கூட சோர்ந்தாய். சில நேரங்களில் நம்பிக்கையே உன் கைகளிலிருந்து வழுக்கிப் போனது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த சுமை நிரந்தரம் அல்ல. என் பிள்ளையே, நீ நினைத்தாய், எனக்கு பல வசனங்கள் தெரியும், பல ஜெபங்கள் செய்தேன், ஆனாலும் ஏன் மாற்றம் இல்லை? ஆனால் இன்று நான் ஒரு உண்மையை உன் உள்ளத்தில் பதிய விரும்புகிறேன். ஒரு வசனம் போதும் ஒரு வாழ்க்கையை மாற்ற. ஒரு வசனம் போதும் ஒரு சுழற்சியை நிறுத்த. ஒரு வசனம் போதும் ஒரு தலைமுறையின் சுமையை உடைக்க. நீ எண்ணிக்கைகளை பார்த்தாய், நான் வாக்குறுதியை பார்க்கிறேன். நீ கடன் பட்டியலை பார்த்தாய், நான் முடிவை எழுதுகிறேன். நீ என்னால் முடியாது என்றாய், நான் முடிப்பேன் என்கிறேன். இந்த 10 வருட கடன் சுமை உன்னை தாழ்த்த வரவில்லை, உன்னை சாட்சியாக மாற்ற வருகிறேன். நீ அனுபவித்த வலி வீணாகப் போகவில்லை. அந்த வலி இனி உன் விடுதலையின் அடையாளமாக மாறும். என் பிள்ளையே, இந்த ஒரு பைபிள் வசனம் உன் வாழ்க்கையில் மந்திரமாக வேலை செய்யும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இது உறுதி. இந்த வசனம் உன் சிந்தனையை மாற்றும், உன் நடையை மாற்றும், உன் முடிவுகளை மாற்றும். அந்த மாற்றமே உன் கடனை முடிவுக்கு குறை.
பயத்தின் அடிப்படையில் முடிவெடுத்தாய். இதை செய்யாவிட்டால் என்ன ஆகும்? இதைக் கட்டவில்லை என்றால் என்ன? ஆனால் இன்று முதல் நீ வாக்குறுதியின் அடிப்படையில் நடக்க ஆரம்பிப்பாய். அந்த நடை உன்னை அழுத்தத்தில் இருந்து ஒழுங்குக்குள் கொண்டு வரும். என் பிள்ளையே, கடன் என்பது பணம் மட்டுமல்ல. அது மன சுமை. அது உறவுகளில் அழுத்தம். அது எதிர்காலத்தைப் பற்றிய பயம். அதனால்தான் நான் முதலில் உன் மனதை விடுதலை செய்கிறேன். மனம் விடுதலையானால் வாழ்க்கை சீராகும். 10 வருடங்கள் நீ தாங்கினாய். 10 வருடங்கள் நீ பொறுமை காத்தாய். 10 வருடங்கள் நீ கண்ணீரோடு நடந்தாய். அந்த பொறுமை வீணாகப் போகவில்லை. நீ தாங்கிய அளவுக்கு நீ விடுதலையை அனுபவிப்பாய். என் பிள்ளையே, இந்த ஒரு வசனம் உன்னை சோம்பேறியாக மாற்றாது. அது உன்னை ஒழுங்காக மாற்றும். அது உன்னை அலட்சியமாக மாற்றாது. அது உன்னை பொறுப்புள்ளவனாக மாற்றும். ஏனெனில் தேவனின் வசனம் எப்போதும் விடுதலையோடு சேர்ந்து ஞானத்தையும் தரும். நீ ஒரே வழியை பார்த்தாய். அது அடைந்தபோது நீ சோர்ந்தாய். ஆனால் நான் ஒரே கதவின் தேவன் அல்ல, பல வழிகளைத் திறக்கும் தேவன். ஒரு ஆதாரம் குறைந்தால் மற்றொரு ஆதாரம் எழும். ஒரு வாய்ப்பு முடிந்தால் புதிய வாய்ப்பு திறக்கும். என் பிள்ளையே, இந்த 10 வருட கடன் உன் வாழ்க்கையின் முடிவாக இருக்காது. அது உன் சாட்சியின் தொடக்கம். நீ ஒரு நாள் பின்னால் திரும்பிப் பார்க்கும்போது அந்த நாட்கள் இருந்தது. ஆனால் இன்று நான் விடுதலையில் நிற்கிறேன் என்று சொல்லுவாய். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். இந்த கடன் சுமை தளரும், அழுத்தம் குறையும், ஒழுங்கு வரும், வாய்ப்புகள் திறக்கும், வருமானம் விரிவடையும், கடன் முடிவுக்கு வரும், நிம்மதி திரும்பும். என் அன்பான பிள்ளையே, இந்த மாற்றம் ஒரே நாளில் எல்லாம் மாறும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஒன்று உறுதி, இந்த சுமை இனி நீண்ட காலம் இல்லை. நீ சரியான திசையில் நடக்க ஆரம்பித்திருக்கிறாய். நீ வாக்குறுதியை பிடித்துக் கொண்டிருக்கிறாய். அதுவே உன் விடுதலையின் தொடக்கம். நான் சொன்னேன், 10 வருட கடன் சுமை இந்த ஒரு பைபிள் வசனத்தின் வல்லமையால் முடிவுக்கு வரும்.
அது தாமதமாகலாம். ஆனால் அது தடுக்கப்படாது. அது நிறுத்தப்பட. அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையின் ஆழமான இடத்தில் பேச வருகிறேன். அந்த இடத்தில் நீ சிரிக்கவில்லை. அந்த இடத்தில் நீ யாரிடமும் உண்மையை சொல்லவில்லை. அந்த இடத்தில் நீ தினமும் ஒரே கேள்வியை சுமந்து கொண்டிருந்தாய். இந்த கடன் எப்போது முடியும்? ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் அல்ல. 10 வருடங்கள். உன் வாழ்க்கையின் பெரிய பகுதி, உன் இளமை, உன் உற்சாகம், உன் கனவுகள் எல்லாம் இந்த கடன் சுமையால் கட்டுப்பட்டது போல உனக்குத் தோன்றியது. அந்த உணர்வை நான் அறிவேன். நீ இந்த நிலைக்கு எளிதாக வந்தவன் அல்ல. நீ பொறுப்பில்லாமல் வாழ்ந்தவன் அல்ல. நீ உழைக்காமல் எதிர்பார்த்தவன் அல்ல. உன் குடும்பத்துக்காக, உன் மரியாதைக்காக, உன் தேவைகளுக்காக, சில நேரங்களில் அவசரத்திற்காக, சில நேரங்களில் தவறான ஆலோசனைகளால் இந்த கடன் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தது. ஆனால் என் பிள்ளையே, இந்த கடன் உன் குணத்தை வரையறுக்காது. அது உன் பயணத்தின் ஒரு கடினமான பகுதி மட்டும். 10 வருடங்கள். நீ எத்தனை முறை எண்ணிக்கைகளை மீண்டும் மீண்டும் பார்த்தாய்? எத்தனை முறை இதை அடைத்தால் அடுத்தது என்ன என்று கணக்கிட்டாய்? எத்தனை முறை ஒரு சிறிய தொகை கிடைத்தாலும் அது சந்தோஷமாக இல்லாமல் இது எங்கே போகப் போகிறது என்று பதற்றமாக மாறியது. அந்த பதற்றம் உன் இரவுகளை கவர்ந்தது. உன் நிம்மதியை கவர்ந்தது. உன் உறவுகளையும் சுமையாக்கியது. என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் நினைத்தாய், நான் ஜெபிக்கிறேன், நம்புகிறேன், ஆனாலும் ஏன் மாற்றம் இல்லை? ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்ல விரும்புவது இதுதான். மாற்றம் நடக்கவில்லை என்று நினைத்த இடத்தில்தான் மாற்றம் அமைதியாக உருவாகிக் கொண்டிருந்தது. நான் உன் வாழ்க்கையில் கணக்குகளை மட்டும் மாற்றவில்லை. நான் உன்னை மாற்றிக் கொண்டிருந்தேன். நீ கவனித்திருக்க மாட்டாய். ஆனால் இந்த 10 வருடங்களில் நீ ஒழுங்கை கற்றுக்கொண்டாய். நீ பொறுமையை கற்றுக்கொண்டாய். நீ தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கற்றுக்கொண்டாய். நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை கற்றுக்கொண்டாய். இந்த பாடங்கள் வீணாகப் போகவில்லை. இவை அனைத்தும் உன் விடுதலையின் அடித்தளம். இன்று நான் இந்த ஒரு பைபிள் வசனம் போதும் என்று சொல்வது உன்னை சோம்பேறியாக்குவதற்காக அல்ல.
உன்னை கனவுலகத்தில் வைக்க அல்ல. இந்த வசனம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திசையை உருவாக்குவதற்காக. ஒரு வசனம் உன் சிந்தனையை மாற்றினால் அது உன் முடிவுகளை மாற்றும். உன் முடிவுகள் மாறினால் உன் வாழ்க்கையின் போக்கும் மாறும். நீ இதுவரை பயத்தின் அடிப்படையில் பல முடிவுகளை எடுத்தாய். இதை செய்யாவிட்டால் என்ன ஆகும்? இதைக் கட்டவில்லை என்றால் என்ன? அந்த பயம் உன்னை அவசர முடிவுகளுக்குள் தள்ளியது. ஆனால் இன்று முதல் நீ வாக்குறுதியின் அடிப்படையில் முடிவெடுக்க ஆரம்பிப்பாய். அந்த மாற்றமே உன் கடன் சுழற்சியை மெதுவாக ஆனால் உறுதியாக உடைக்கும். என் பிள்ளையே, கடன் என்பது பணம் மட்டும் அல்ல. அது மன சுமை. அது தாழ்வு உணர்வு. அது நான் மற்றவர்களைப் போல இல்லை என்ற எண்ணம். அதனால்தான் நான் முதலில் உன் மனதை விடுதலை செய்கிறேன். மனம் விடுதலையானால் நீ ஒழுங்காக சிந்திப்பாய். ஒழுங்காக சிந்தித்தால் நீ சரியான முடிவுகளை எடுப்பாய். 10 வருடங்கள் நீ தாங்கினாய். அந்த தாங்குதல் உன்னை உடைக்கவில்லை, உன்னை வலிமையாக்கியது. இப்போது நீ சிறிய முன்னேற்றத்தையும் மதிப்பிடத் தெரிந்தவன், சிறிய வாய்ப்பையும் பயன்படுத்தத் தெரிந்தவன். இந்த குணங்கள் இனி உன்னை விடுதலையின் பாதையில் நிலைத்திருக்க வைக்கும். என் பிள்ளையே, இந்த வசனம் உன் வாழ்க்கையில் மாயாஜாலம் போல வேலை செய்யாது. ஆனால் அது உன்னை ஒழுங்குக்குள் கொண்டு வரும். உன்னை சிந்தனையில் சீராக்கும். உன்னை பதற்றத்தில் இருந்து அமைதிக்குள் கொண்டு வரும். அந்த அமைதியே உன் வாழ்க்கையில் புதிய வழிகளை பார்க்கச் செய்யும். நீ ஒரே வழியை மட்டுமே பார்த்தாய். அது அடைந்தபோது நீ சோர்ந்தாய். ஆனால் இப்போது நீ பார்க்க ஆரம்பிப்பாய். ஒரு வழி அல்ல, பல வழிகள். ஒரே ஆதாரம் அல்ல, பல ஆதாரங்கள். நான் உன் வாழ்க்கையை ஒரே கதவுக்குள் முடக்க மாட்டேன். என் அன்பான பிள்ளையே, இந்த 10 வருட கடன் உன் வாழ்க்கையின் கடைசி அதிகாரம் அல்ல. அது ஒரு நீண்ட ஆயம். ஆனால் அதற்கு பின் ஒரு புதிய அதிகாரம் எழுதப்படுகிறது. அந்த அதிகாரத்தில் நீ சுமையை சுமப்பவன் அல்ல, நீ சாட்சியாக நிற்பவன். நீ ஒரு நாள் இந்த நாட்களை நினைத்துப் பார்ப்பாய். அப்போது இந்த வலி உனக்கு வெட்கமாக இருக்காது.
அது உன் வலிமையின் சாட்சியாக இருக்கும். நான் அதில் இருந்தேன், ஆனால் நான் அதில் முடிவடையவில்லை என்று நீ சொல்லுவாய். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். இந்த 10 வருட கடன் சுமை முடிவுக்கு வருகிறது. சுழற்சி உடைகிறது. ஒழுங்கு நிலை பெறுகிறது. வாய்ப்புகள் தெளிவாக தெரிகிறது. வருமானம் விரிவடைகிறது. கடன் மெதுவாக ஆனால் உறுதியாக அடைக்கப்படுகிறது. நிம்மதி உன் வீட்டிற்கு திரும்புகிறது. என் அன்பான பிள்ளையே, இந்த மாற்றம் ஒரே இரவில் நடக்காது. ஆனால் அது இன்றே தொடங்கிவிட்டது. நீ இனி அந்த பழைய பயத்தின் மனிதன் அல்ல. நீ வாக்குறுதியை பிடித்துக் கொண்ட மனிதன். அதுவே உன் விடுதலையின் மிகப்பெரிய அறிகுறி. நான் சொன்னேன், 10 வருட கடன் சுமை இந்த ஒரு பைபிள் வசனத்தின் வல்லமையால் முடிவுக்கு வருகிறது. அது தாமதமாகலாம், ஆனால் அது தடுக்கப்படாது. அது நிறுத்தப்படாது. இந்த செய்தியின் முடிவில் நான் உன் உள்ளத்தில் உறுதியாக பதிய விரும்புவது இதுதான். இந்த 10 வருட கடன் சுமை உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது உன் சாட்சியின் தொடக்கம். நீ நீண்ட காலமாக சுமந்த பாரம் உன்னை பலவீனமாக்கவில்லை. அது உன்னை பொறுப்புள்ளவனாக, ஒழுங்கை மதிப்பவன் ஆகஸ்ட் வாழ்க்கையை ஆழமாக புரிந்து கொள்ளும் மனிதனாக உருவாக்கியது. நீ இழந்த தூக்கம், நீ தாங்கிய அழுத்தம், நீ பொறுமையோடு கடந்து வந்த நாட்கள், இவை அனைத்தும் வீணாகப் போகவில்லை. அவை உன் விடுதலையின் அடித்தளமாக மாறியுள்ளது. நீ பலமுறை நினைத்தாய், இந்த சுமை என் வாழ்க்கையோடு முடிவில்லாமல் வரும் போலிருக்கிறது என்று. ஆனால் என் பிள்ளையே, முடிவில்லா சுழற்சி என்று ஒன்றுமில்லை. ஒவ்வொரு சுமைக்கும் ஒரு முடிவு உண்டு. நீ இப்போது அந்த முடிவின் வாசலில் ஒரு பைபிள் வசனம் மந்திரமாக உன் கடனை அடைக்கப் போவதில்லை. ஆனால் அது உன் மனதை மாற்றும், உன் பார்வையை மாற்றும், உன் முடிவுகளை மாற்றும். அந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் போக்கை மாற்றும். நீ இனி பயத்தின் அடிப்படையில் வாழ மாட்டாய். நீ வாக்குறுதியின் அடிப்படையில் நடப்பாய். நீ இதுவரை எப்படி சமாளிப்பேன் என்ற கேள்வியோடு வாழ்ந்தாய். இனி நீ அடுத்த சரியான படி என்ன என்ற தெளிவோடு நடப்பாய். அந்த தெளிவு உன்னை தவறான முடிவுகளில் இருந்து காக்கும். அந்த தெளிவு உன்னை ஒழுங்குக்குள் கொண்டு வரும். என் பிள்ளையே, இந்த 10 வருடங்கள் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை தயாரிக்க வந்தது. நீ இப்போது சிறிய முன்னேற்றத்தையும் மதிக்கத் தெரிந்தவன், சிறிய வாய்ப்பையும் பயன்படுத்தத் தெரிந்தவன். இந்த குணங்களே இனி உன் வாழ்க்கையில் நிலையான விடுதலையை உருவாக்கும். நீ ஒருநாள் பின்னால் திரும்பிப் பார்க்கும்போது இந்த நாட்களை நினைத்து வெட்கப்பட மாட்டாய். நீ இதை சாட்சியாகச் சொல்வாய். நான் அந்த சுமையில் இருந்தேன், ஆனால் நான் அதில் முடிவடையவில்லை என்று சொல்லும் நாள் வரும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது இந்த இறுதி உறுதியை எழுதுகிறேன். இந்த கடன் சுமை முடிவுக்கு வருகிறது. சுழற்சி உடைகிறது. ஒழுங்கு நிலை பெறுகிறது. வாய்ப்புகள் தெளிவாகத் தெரிகிறது. வருமானம் விரிவடைகிறது. கடன் மெதுவாக ஆனால் உறுதியாக அடைக்கப்படுகிறது. நிம்மதி உன் வாழ்க்கைக்கு திரும்புகிறது. என் அன்பான பிள்ளையே, இந்த முடிவு ஒரு செய்தியின் முடிவு அல்ல. இந்த கடன் சுமையின் முடிவு. நீ வாக்குறுதியை பிடித்துக் கொண்டு நடக்கும்போது நான் வழிகளைத் திறப்பேன். நீ பொறுப்போடு நடக்கும்போது நான் ஆதாரங்களை பெருக்குவேன். நான் சொன்னேன், இந்த 10 வருட கடன் உன்னை நிரந்தரமாக கட்டுப்படுத்தாது. நீ இதிலிருந்து வெளியே வருவாய். அது தாமதமாகலாம், ஆனால் அது தடுக்கப்படாது. இது உன் வாழ்க்கைக்கே.